அண்ணா, என்ன ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
நான் வந்து பீச்சிலேருந்து வரேன்.
பீச் ஸ்டேஷன்லேருந்தா?
ம்.
இதான் ஃபஸ்ட்டு ட்ரெயின் விட்றாங்க திருவண்ணாமலைக்கு, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
நல்லா தான் இருக்குது சார்.
ஆ.
ஜனங்க வந்து நல்லா போக போக பிக்கப் ஆகிடும்.
ஆ ஆ.
ஆனால் வந்து டாய்லெட் இருக்கிற பெட்டியாக போட சொல்லுங்கள் சார்.
ஓ, இதில் டாய்லெட் இல்லையா?
ஒரே ஒரு டாய்லெட் தான் சார் இருக்குது. ஒரே ஒரு டாய்லெட் இருக்கிற பெட்டி போட்டிங்கன்னா நிறைய பேர் ஜனங்க வருவாங்க.
வருவாங்க.
ஆ, வருவாங்க சார்.
சரி, ஓகே ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
இது மக்களுக்கு வந்து நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும்.
நீங்கள் என்ன ஊருண்ணா?
நான் tiruvannamalai Chengam.
Chengam. Okay Okay, தேங்க்யூண்ணா.
ஆ.
பிரதர், என்ன ஊர்லேருந்து வரீங்க? செங்கல்பட்டா?
சென்னையிலேருந்து ப்ரோ.
சென்னையிலேருந்து வரீங்களா? எவ்வளோ ஆச்சு டிக்கெட்டு? 50.
வணக்கங்க.
இப்போது நீங்கள் வந்து tiruvannamalai, அதாவது chennai beach ஸ்டேஷன்லேருந்து tiruvannamalai train விட்டுருக்காங்க. பேசஞ்சரை முதல் ட்ராவலராக வந்திருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப மிக மிக சந்தோஷமாக இருக்குது. கடந்த 19 வருஷத்துக்கு பிறகு சென்னையிலிருந்து ஒரு நேரடியான ரயில் என்பது கிடைக்குமா அப்படின்றது இது வரைக்கும் ஒரு சந்தேகமான ஒரு நிலைமையிலே இருந்த போது, இந்த ஒரு வருஷம் இந்த இதுக்காக நாங்கள் வேலை செஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 50,000 பேர் மக்கள்கிட்ட போய் திருவண்ணாமலைக்காக ரயில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்துக்கள்லாம் வாங்கி கொண்டு போய் ரயில்வே வாரியத்துக்கு கொண்டு போய் கொடுத்து தொடர்ந்து பல முறை அவங்களுக்கு நினைவூட்டி அதன் விளைவாக இன்றைக்கு மிக சந்தோஷகரமான வகையில் இந்த புனிதமான tiruvannamalai திருத்தலத்துக்கு ரயில் விட்டது எங்களுக்கு மிக சந்தோஷம். அதிலும் மிக சந்தோஷம், சாதாரணமான மக்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் சாதாரண கட்டணத்தில் நாம் நினச்சே பார்க்க முடியாது. பஸ் கட்டணம்னா ஒரு 200 ரூபா வருது. ஆனால் ரயில் கட்டணம்னு சொன்னால் 50 ரூபாயில் நாம் இந்த ரயில் பயணத்தை அமைச்சு கொடுத்தது மிக மிக சந்தோஷகரமான ஒரு விஷயமாக இருக்குது.
இப்போ இந்த ட்ரெயின் வந்து எவ்வளோ நேரம் ட்ராவல் ஆச்சு? இப்போ chennai beach ஸ்டேஷன் எத்தனை மணிக்கு எடுத்தாங்க? tiruvannamalai ஸ்டேஷனுக்கு எத்தனை மணிக்கு வந்துச்சு?
இந்த ரயில் சென்னை பீச்சில் தினசரி மாலை 6 மணிக்கு எடுக்கிறாங்க.
இங்கே ராத்திரி 12 மணிக்கு வந்து சேரும் சொன்னாங்க. ஆனால் 11:30 மணிக்கே வந்து சேர்ந்துட்டோம். 5.5 மணி நேரம் பயணம் நல்லபடியாக இருந்தது.
இப்போ இந்த ட்ரெயின் எப்படி எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக கிரிவலம் வரக்கூடியவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கலாம். அவங்கவுங்க ஊரில் சாயந்தரம் அவங்க வேலையை முடிச்சுட்டு இங்கே கிளம்பினாங்கன்னா ராத்திரி 12 மணிக்கு இங்கே வருது. கிரிவலம் சாதாரணமாக மக்கள் அமைதியாக இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் கிரிவலம் நடந்து கொண்டிருக்கு. ஆகவே அதை முடிச்சிட்டு அவங்க போக முடியும். ஒரே ஒரு பிரச்சனை இங்கே இருக்கிறது என்னென்னா, வந்த ட்ரெயினில் திரும்பி போகலாம்னு முயற்சி பண்ணாங்கன்னா அது ரொம்ப கடினமாக இருக்கும். ஏன்னா இந்த சென்னையிலிருந்து வந்த வண்டி காலையில் விடியற்காலை 4 மணிக்கே இங்கிருந்து கிளம்ப போகுது.
வேறு ஏதாவது கோரிக்கை வச்சுருக்கீங்களா? எக்ஸ்ட்ரா ட்ரெயின் வேணும், இல்லை புதுசாக ட்ரெயின் வேணுன்ட்டு?
இந்த விஷயத்தை பற்றி கேட்டபோது இந்த விட்டிருக்கக்கூடிய இந்த ரயிலினுடைய எத்தனை பயணிகள் இதை பயன்படுத்துகிறாங்கன்றதை பொறுத்து நிச்சயமாக ரயிலினுடைய எண்ணிக்கையை அதிகரிக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க.
இப்போ நீங்கள் சென்னையிலேருந்து இப்போ tiruvannamalai வந்திருக்கீங்க. நடுவில் ஏதாவது ரொம்ப நேரம் ஸ்டாப் எதனா போட்டாங்களா ஏதாவது ரயில்வே ஸ்டேஷனில்? அதிகபட்ச ஸ்டாப்
ஸ்டாப் அதிகம் இருக்குது, ஆனால் எந்த இடத்துலையும் அதிகமான நேரம் நிற்கலை. வேலூர் கண்டோன்மெண்ட்டில் மட்டும்தான் 5 நிமிஷம்தான் நின்றுருக்கு. மற்றபடி முழு நேரமும் வண்டி ஓடிக்கிட்டே தான் இருந்தது.
சார் வணக்கம் சார். கிட்டத்தட்ட ஒரு 19 வருஷமாக நம்ம tiruvannamalai ட்ரெயின் இல்லை, tiruvannamalai டு சென்னைக்கு இப்போ ட்ரெயின் வந்திருக்குது. இது எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. ஏழை மக்கள் பயன்பெற வகையில் குறைந்த கட்டணத்தில் ரயில் விட்டுருக்காங்க. இந்த அனைத்து ஏழை மக்களுக்கும் ஏழை மக்கள், விவசாயிகள், நோயாளிகள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த ட்ரெயினு கிரிவலம் வர்ற பக்தருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த ட்ரெயினை காலையில் 5 மணிக்கு விட்டாங்கன்னா இன்னும் அதிகப்படியான மக்கள் பயன்பெற மாரி இருக்கும். அதுபோல் சென்னை, தாம்பரம், விழுப்புரம் வழியாக ஒரு ரயில் கூடுதலாக ஏற்றினா இன்னும் சிறப்பாக இருக்குன்றது எங்கள் கருத்து.